வணக்கம். இன்றைக்கி Hema Samayalarai யில் பரங்கிக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பரங்கிக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ பரங்கிக்காயை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். 2 கைப்பிடி அளவுள்ள தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு 1 கப்பு தேங்காய் துருவல், அடுத்து ஒரு 8லேருந்து 10 வரைக்கும் சின்ன வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு வடகம் இது ஒரு சின்ன பால் எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 5-6 பல்லு பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், புளிக்குழம்புங்கிறதுனால தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இப்போது தேங்காயை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேங்காயை நல்லா அரைச்சிட்டேன். சின்ன வெங்காயத்தை உரலில் போட்டு தட்டி எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா ரொம்ப மைய மைய அரைச்சிருவோம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி உரலில் வந்துட்டு 1 2 தட்டி எடுக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி 1 2 தட்டிக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி 1 2 நல்லா தட்டி எடுத்தாச்சு. அடுத்தது இப்போது நான் வானொலி அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு வடகத்தை போட்டு தாளிச்சிடலாம். வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்தது பூண்டு, கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்தது பெருங்காயம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் இதில். அடுத்தது தக்காளி, தக்காளி வணங்குறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போடுறேன். அடுத்தது மஞ்சள் தூள், அடுத்தது குழம்பு மிளகாத்தூள், அடுத்தது கட் பண்ணி வச்ச red pumpkin பரங்கிக்காய் போட்டுடலாம்.
அடுத்தது காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். ஏற்கனவே தக்காளி வணக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். காய் ஒரு 80% வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சது போட்டுடலாம். அடுத்தது புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். அடுத்தது வேக வச்ச தட்டைப்பயிறு. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ உப்பு செக் பண்ணேன் நான், உப்பு இல்லை, அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து உப்பு காரம் எல்லாம் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போது கடைசியாக வந்துட்டு இடித்து வச்ச வெங்காயத்தையும் போட்டுடலாம். ஆயிடுச்சு. கடைசியாக போட்ட வெங்காயம் வந்துட்டு நல்லா இந்த பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா கொதிக்க வச்சோம்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காய் நல்லா கரெக்டாக வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டால் குழம்பு காய் வந்துட்டு நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.